இராணுவத்தின் கொலைகளைப் பற்றி நானே துணிந்து விசாரணை செய்தேன். இராணுவ தளபதிக்கு விக்னேஸ்வரனின் நெற்றியடி பதில்கள். வாருங்கள், அது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று welcome Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பயந்து ஒளிந்தவர்கள்தான் தற்போது வடக்கில் குழப்பங்களை ஏற்படுத்துகின்றார்கள் என இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் மகேஷ் சேனநாயக்கா தெரிவித்த கருத்துக்கு பதிலடி கொடுத்திருக்கின்றார் தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர், வடமாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன். மக்கள் இராணுவத்திற்கு பயந்து ஒளிந்திருந்தார்கள் என குறிப்பிட்டுள்ளார். அவரது வாராந்த கேள்வி பதிலில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இருந்து இராணுவம் வெளியேற்றப்பட வேண்டும் என தொடர்ச்சியாக தாங்கள் கூறிவரும் நிலையில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பயந்து ஒளிந்திருந்தவர்கள் இப்போது இராணுவத்தை வெளியேற்ற வேண்டும் என்று கூறுவதாக இராணுவ தளபதி மகேஷ் சேனநாயக்கா கூறுகின்றார். இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்டப்பட்ட கேள்விக்கு அவருடைய பதில், மகேஷ் சேனநாயக்கா எனது நண்பர். தொடக்கத்தில் வந்தபோது அவரே என்னிடம் கூறினார், இராணுவம் பற்றி உள்நாட்டு வெளிநாட்டு மக்களின் கருத்து மிக மோசமாக அமைந்திருக்கின்றது என்றும் அதனை மாற்றத்தான் நடவடிக்கைகள் எடுக்கப் போவதாக அவ்வாறே அவர் செய்தார். கீரிமலைக்கு போகும் வழியில் நல்லிணக்க புறத்தை கட்டி கொடுத்தார். இவ்வாறு பல காரணிகளினால் இராணுவம் பற்றிய மக்களின் கருத்துக்களை மாற்ற எத்தனித்தார். அரசாங்கத்துக்கு அவர் செய்ய வேண்டிய கடமைகளை அவர் கச்சிதமாக செய்து கொண்டு போகின்றார். ஆனால் அவர் அரசியல்வாதிகளைப் போல் பேசுவதை தவிர்க்க வேண்டும். அவர் அரசாங்கத்தின் ஒரு அலுவலர். அரசாங்கம் கூறுவனவற்றை செய்ய வேண்டிய கட்டுப்பாடு உடையவர். பயந்து ஒளிந்தவர்கள் என்று என்னைத்தான் குறிப்பிட்டிருந்தால் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலிருந்து தொடர்ச்சியாக தெற்கிலேயே இருந்தவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் மல்லாகத்தில் இராணுவம் செய்த அட்டகாசங்களால் ஏற்பட்ட மரணங்கள் பற்றிய மரண விசாரணைகளை வேறொருவரும் செய்ய முன்வராத நிலையில் நானே செய்தேன். ஆகவே பயந்து ஒளிய வேண்டிய காரணங்கள் எவையும் எமக்கு இருக்கவில்லை. மக்கள் பயந்து ஒளிந்தது இராணுவத்திற்கே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் வந்த இராணுவத்தின் நிமித்தம் மக்கள் பயந்தனர். போலீஸ் இன்ஸ்பெக்டர் பஸ்தியாம்பிள்ளை காரணமான இளைஞர் யுவதிகள் பயந்தொழிந்தனர். போரின் போது கண்மூடித்தனமாய் விடுந்த குண்டு வீச்சுக்களால் மக்கள் ஓடி ஒளிந்தனர். திடீரென்று வந்து மங்களகரமான வேலைகளை செய்வதனால் இராணுவம் முற்றிலும் மாறிவிட்டது என்று அர்த்தமில்லை. இராணுவம் பிழையேதும் எந்த தருணத்திலும் செய்யவில்லை என்றும் அர்த்தமில்லை. நான் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து இராணுவத்தை வெளியேறச் சொல்லி வருகின்றேன். இராணுவம் வந்து பொம்மைகளையும் பொருட்களையும் தந்து இங்கே தரித்து நிற்க பார்க்கின்றார்கள். பொய்யாக வழக்குகளை புனைந்து புலிகள் வந்து விட்டார்கள் என்று பூச்சாண்டி காட்டி இங்கே தரித்து நிற்க பார்க்கின்றார்கள். வெள்ளத்தின் போது மக்களுக்கு உதவி செய்தார்கள் என்றால் அது அவர்கள் கடமை. அதையும் செய்யாது விட்டால் வரும் மார்ச் மாதத்தில் ஜெனீவாவில் போய் அரசாங்கம் எதை கூறப் போகின்றார்கள்? இப்படி கூறுகின்றார் நீதியரசர் விக்னேஸ்வரன், முன்னாள் முதலமைச்சர், வடமாகாணம்.